இந்த மேகதாது விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்றது வந்து தற்கொலை சமமானது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன்.
அது அண்ணே அது சொல்லிட்டுனே, பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டாம்னா நாங்களும் கூட நிக்கிறோம், பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. தமிழ்நாட்டினுடைய ஆஹ் தமிழ்நாட்டினுடைய நமக்கு வரக்கூடிய நம்ம பங்கீடோ நமக்கு இருக்கக்கூடிய ரைட்ஸோ ஒரு விதத்துல கூட பாதிக்கப்படக்கூடாது. அது அரசோடு நாங்க நிக்கிறோம், அது ரெண்டாவது பிரச்சனை. நாங்கள் சொல்வது, இந்த துரைமுருகன் காலை இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்கார், அண்ணன் தான் கேட்டார். என்ன சொன்னாங்க? மத்திய அரசின் மீது சந்தேகம் வருதுங்கிறார். எதுக்கு மத்திய அரசு மீது சந்தேகம் வருமா அவருக்கு? எதுக்கு எங்க மேல சந்தேகம் வருது? எனக்கு துரைமுருகன் அண்ணன் மேல சந்தேகம் வருது, எனக்கு திமுக மேல சந்தேகம் வருது. இவங்க வந்து என்னன்னா, காங்கிரஸ் எதிர்த்து இங்க பண்ணிட்டாங்கன்னா, அங்க கர்நாடக ரட்சண வேதிக்கைன்னு ஒரு அமைப்பு இருக்கு, காங்கிரஸ் அவனை ஊசி போட்டுருவான், அவன் கல்லெடுத்து தமிழ்காரங்க கம்பெனியை பார்த்து கல்லெடுத்து அடிப்பான். அப்ப திமுக காரங்க கண்ண கல்லெடுத்து கல்லெடுத்து அடிச்சுட்டானா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது. துரைமுருகன் மத்திய அரசு மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னார்ல, இந்த சந்தேகத்தை திமுக மேல நான் சொல்றேன். கலைஞர் குடும்பத்துல சில பேர் இப்ப பெங்களூர்ல வசிக்கிறாங்களா? அவங்களுக்கு பெங்களூர்ல சில கம்பெனி இருக்கா? அதனாலதான் பட்டும் படாம அப்படியே அனைத்து கட்சி கூட்டம் மத்திய அரசை போய் பார்க்கலாம். மத்திய அரசு எந்த வெங்காயத்துக்கு போய் பார்க்கணுங்கன்னு? மத்திய அரசுக்கு எதுக்கு என்னென்ன வெங்காயம் எதுக்கு? இது மாநில அரசனுடைய பிரச்சனை. மத்திய அரசனுடைய தலையீடு எதுக்கு வேணும்? அவன் தண்ணி திறந்து விட மாட்டான், ஒரே கூட்டணியில் இருக்கிறான், கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு சொல்லணும்ல, அது இல்ல. ஆனா மத்திய அரசு போய் எந்த வெங்காயத்துக்கு பார்க்கணும்னு? மத்திய அரசு ஏதாவது சொல்லிச்சுன்னா அப்புறம் பேசலாம். மத்திய அரசு தெளிவா சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாம மேகதாது கட்ட முடியாது என்று சொன்ன பிறகு மத்திய அரசு போய் எந்த வெங்காயத்துக்கு சந்திக்கணுங்கன்னு? அதனால துரைமுருகன் எவ்வளவு பெல்ட் அடிக்கிறார் பாருங்க. அவர் போய் சர்க்கஸ்ல விட்டீங்கன்னா அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு இன்னைக்கு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு வாங்கியிருப்பார் துரைமுருகன். இந்த மேகதாத்துவுக்கு துரைமுருகனுக்கு தான் உண்மையால பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல நம்ம ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி இருக்கணும் அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு. இப்படியும் போக மாட்டாராமா, சித்தராமையாவையும் திட்ட மாட்டாராமா, காங்கிரஸ்னு வாயிலேயே வராதாமா, அப்படியே பட்டும் படாம அப்படியே கொண்டு போய் மத்திய அரசு மேல அப்படியே கொண்டு வந்து நிறுத்திட்டார் பாரு. பாத்தீங்களா? எனக்கு என்ன சொல்றாருன்னா மத்திய அரசின் மீது சந்தேகம். அதே நாங்கள் வரல, நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் யாரை எதிர்த்து உட்கார்ந்தாங்கன்னா கர்நாடகாவுடைய bjp எதிர்த்து உண்ணாவிரத போராட்டம் உட்கார்ந்தோம். தேசிய கட்சியில கர்நாடகாவுடைய bjp அரசை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கர்நாடகால உண்ணாவிரத போராட்டம் உட்கார்ந்தோம். நாங்க பயந்தமா தேசிய கட்சின்னு? ஓ delhi யில எங்களை தப்பா நினைச்சுக்குவாங்க, இன்னொரு நம்ம தோழமை கட்சி எப்படி உட்கார், நான் உட்கார்ந்தோம். தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சி ஏன் உட்கார்ல? இன்னைக்கு காங்கிரஸ் இவ்வளவு பேசுறாங்கல்ல, உண்ணாவிரத போராட்டம் உட்கார வேண்டியதானே? சித்தராமையா அவரை எதிர்த்து இவ்வளவு பேசுறாருல stalin, சித்தராமையா அவரை கண்டிச்சு ஒரு தீர்மானம் போட வேண்டியதானே அசம்பிளில? எதுவும் போட மாட்டாங்க. துரைமுருகனை பல்ட்டி அடிச்சு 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 மத்திய அரசு மேல பழிய போடுறதுக்கு ஐடியா பண்றாரு. பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும், தெரியாதவங்க யாரும் இங்க இல்லைங்கன்னா. அதனால துரைமுருகன் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் அனுப்பியிருந்தா ஒரு தங்கப்பதக்கம் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கும்.